நான் போகும் வழியெல்லாம் ஒளி வீசினாய், என் உலகெங்கும் அழகாக நிறம் பூசினாய்.
உன்னாலே உயிர்த்தேனே, உயிர் காதல் உணர்ந்தேன் பெண்ணே. நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
உன் பார்வையால என்ன சாச்சிட்டானே.
எந்திரிச்சிட்டிங்களா? இப்போ எப்படிப்பா இருக்கு உடம்பு?
ஒன்றும் இல்லப்பா, நான் நல்லா தான் இருக்கேன்.
டாக்டருமே அதை தான் சொன்னாங்க. உங்க உடம்புக்கு ஒன்றும் இல்லையா, ஏதோ ஸ்ட்ரெஸ் தானா, அதனால தான் இப்படி இருந்துச்சான், மற்றபடி ஒன்றுமே இல்லையா. இன்னைக்கே உங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போக சொல்லிட்டாங்க. நீங்க எல்லாம் கவலையே படாதீங்கப்பா, உங்க உடம்புக்கு ஒன்றும் ஆகாது.
தெரியும்பா, எனக்கு எதுவும் ஆகாது. அதான் நீ என்ன பக்கத்துல இருக்கி, அப்புறம் என்ன? சரி, வீட்டுக்கு கிளம்பலாமா?
ம், போலாம்ப்பா. உங்களுக்கு உடம்பு சரியாகிற வரையும் நான் இங்கேருந்து எங்கேயும் போக மாட்டேன். உங்க பக்கத்துலேயே இருந்து உங்களை பாத்துக்கிறேன், ஓகேவா?
பரவாயில்லப்பா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். எனக்கு உடம்புக்கு ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு விட்டாலும் நான் ஆஃபீஸ் போய் என்னோட ஒர்க்கு எல்லாத்தையும் நான் பார்ப்பேன். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ உன் ஆஃபீஸ் வேலையெல்லாம் விட்டுட்டு தானே இங்கே வந்திருப்ப. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீ போ, அங்கே போய் உன் ஆஃபீஸ் வேலையெல்லாம் பாரு.
உங்க ஹெல்த்தை விட எனக்கு ஆஃபீஸ் ஒர்க் ஒன்றும் ரொம்ப முக்கியம் இல்லைப்பா. ஃபர்ஸ்ட் உங்க ஹெல்த்தை பார்க்கலாம், அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
இல்லப்பா, நான் என்ன சொல்ல வரேன்னா, இது ஒன்றும் நம்ம ஆஃபீஸ் கிடையாது நினைக்கிறீங்கன்னு போறதுக்கு. உனக்கு பிடிச்சி வேற இந்த வேலையை பார்க்குறல்ல, அதனாலதான் சொல்றேன். எனக்காக நீ பார்க்க போய் உன் வேலையை விட்டுறப்பா. நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
அப்பா, நீங்க சொல்றதும் சரிதான். எனக்கு பிடிச்சதான் இந்த வேலையை பார்க்குறேன். ஆனாலும் நான் இந்த நிலைமையில இருக்கேன்னா அதுக்கு காரணம் என்னோட திறமை தான். திறமைக்கு ஏற்ற வேலை எங்க போனாலும் கிடைக்கும்பா. இந்த வேலை போனா போயிட்டு போகுது, இன்னொரு வேலை இருக்கும். இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை கிடைக்குமா? ஆனா அப்பா நீங்க அப்படி இல்லைல்ல. என்ன ஆனாலும் சரிப்பா, நான் உங்க பக்கத்துலயே தான் இருப்பேன்.
நீ என்னாச்சு உங்க அப்பாவுக்கு? ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காரு? நான் ஒரு பிளான் சொன்னா அவர் ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காரு. இல்லை நிக்கிதா, இது நாள் வரையும் எங்கள் அப்பாவும் என் தம்பி இது மாதிரி பேசிக்கிட்டு இருந்து கூட நான் பார்த்தது கிடையாது. ஆளுக்கு ஒரு பக்கமா இருப்பாங்க. என்னமோ தெரியல, ரெண்டு பேரும் இவ்வளோ பாசமா பேசிக்கிறதே ஆச்சரியமா தான் இருக்கு. ஓ, உங்க அப்பாவும் தம்பியும் பாசமழை புரியறதுக்கு இதுதான் டைமா? விட்டா உங்க அப்பா நம்ம ஆக்ட் பண்ற எல்லாத்தையும் சொல்லிடுவார் போல இருக்கு. ஏய் நிக்கிதா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நம்ம ஆக்ட் பண்றதை சொன்னா அப்பா வந்து மாட்டிக்குவாரு. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாரு. இப்போ கூட பாரு, அவனை ஊருக்கு தான் போகணும்னு சொன்னாங்க. மற்றபடி என்ன சொன்னாங்க? வேற எதுவும் சொல்லலைல்ல. அதைத்தானே நானும் சொல்றேன். என்னோட பிளானை அவனை இங்கே இருக்க வைக்கிறது தான். உங்க அப்பா என்னன்னா போ போ அப்படிங்கிறாரு. அப்ப நான் செத்தாலும் பரவாயில்ல, அப்படித்தானே உங்க அப்பாவுக்கு? ஏய் நிக்கிதா, ஏன் இப்படி பேசிட்டு இருக்க? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இப்போ என்ன எங்க அப்பா உண்மையாவா சொல்லிட்டாரு? அதானே, உங்க அப்பாவை நீங்க எப்படி விட்டு கொடுப்பீங்க? அதெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டீங்க. இனி யாரை நம்பி யூஸ் கிடையாது. என்னோட லைஃப்பை நானே பார்த்துக்க வேண்டியதான்.
சிவா, என்னடா அப்பா திரும்ப திரும்ப இப்படியே சொல்றான்னு நினைக்காத. நீ கிளம்புப்பா. என்னை பாத்துக்கிறதுக்கு தான் இங்க சிவானி இருக்கால, சிவானி இருக்கா, சிவானி ஹஸ்பண்ட் இருக்காங்க, அப்புறம் அவங்க ஃபேமிலி எல்லாம் இருக்காங்கல்ல. நான் பாத்துக்கிறேன்ப்பா, நீ கிளம்பு. அது மட்டும் இல்லாம அம்மா வேற அங்க தனியா விட்டுட்டு வந்துட்டேன். எனக்கு ஏதாவதுன்னா அவ பதறி போயிருவா. பக்கத்துல வேற யாரும் இல்ல. நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன்.
என்னப்பா நீங்க திரும்ப திரும்ப பிடிவாதம் பிடிக்கிறீங்க? இந்த பிடிவாதம் தான் உங்கள்ட்ட எனக்கு பிடிக்காதது. அதனாலதான் உங்களோட நான் பேசுறதே கிடையாது. இப்ப நான் சொல்றது கேப்பீங்களா மாட்டீங்களா?
இல்லப்பா, இனிமே எந்த விஷயத்துக்காகவும் உனக்கு நான் பிடிவாதம் பிடிக்க போறதில்ல. உன் இஷ்டப்படி நீ இரு. நான் எதுவுமே உன்னை கேட்க போறதில்ல.
அப்பா என்ன சொல்றீங்க?
ஆமாப்பா, இது நாள் வரையும் உனக்கு பிடிச்சதை எதுவுமே செய்ய விட்டதில்லைன்னா, ஆனா இனிமே அப்படி செய்ய மாட்டேன். உனக்கு என்ன பிடிக்குதோ அதை மட்டும் பண்ணு, சரியா? இப்போ கூட எனக்கு ஒண்ணுமே கிடையாது. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். விட்டீன்னா நடந்தே வீட்டுக்கு போயிருவேன். அந்த அளவுக்கு நான் நல்லா தான் இருக்கேன்.
அப்பா நீங்க சொல்லலாம் நீங்க நல்லா தான் இருக்கீங்கன்னு. அதுக்காக உங்களை இப்படியே விட்டுட்டு போயிருவேனா என்ன? நீங்க வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வந்து நீங்க நல்லா இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நான் ஊருக்கு போறேன்.
என்ன இந்த அங்கிள் இப்படி பண்றாரு? விட்டா அவனை இப்பவே ஊருக்கு போக சொல்லிடுவார் போல இருக்கு. அப்ப நான் போட்ட பிளான்லாம் என்ன ஆகுறது? அங்கிள் என்ன பேசுறீங்க நீங்க? உங்களுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கு, நீங்க நல்லா ரெஸ்ட்ல இருக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்கல்ல. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் பார்ப்பீங்க? எந்த ஒர்க்கும் பார்க்க கூடாதுன்னு வேற சொல்லியிருக்காங்கல்ல.
போச்சு, கவுத்துட்டா. விட்டா எல்லாத்தையும் இவளே சொல்லிடுவா போல இருக்கு. டாக்டர் நம்ம கிட்ட சொன்னதை நம்ம தானே இங்க வந்து சொல்லணும். அதுக்கு முன்னாடி இவ சொன்ன இவன் கண்டுபிடிச்சிட மாட்டான். ஆமா அதெல்லாம் இருக்கட்டும். டாக்டர் எங்கள்கிட்ட சொன்னதை இன்னும் வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லவே இல்லையே. அது எப்படி அவர் சொன்னதெல்லாம் அப்படி கரெக்டா சொல்ற?
நிக்கிதா வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டேடி. முந்திரி கட்ட மாதிரி முந்திக்கிட்டு எல்லாத்தையும் நீயே சொல்லிக்கிட்டு இருக்க. அவங்க தானே டாக்டரை பார்க்க போனாங்க, என்ன சொன்னாங்கன்னு அவங்க தானே இங்க வந்து சொல்லணும். நீ ஸ்கிரிப்ட் எழுதுனா எல்லா கேரக்டரையும் நீயே பண்ணிக்கிட்டு இருப்பியா? இல்ல நீ அங்கிள் சொல்றதை பார்த்தா அவன் கண்டிப்பா ஊருக்கு போயிடுவான் போல இருக்கு. அதனாலதான் ஏதோ வாய் தவறி.
நிக்கிதா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம அப்படியே நின்னுட்டு இருக்க. எங்களுக்கு முன்னாடியே டாக்டரை பார்த்து எதுவும் பேசுனியா என்ன? இல்ல சிவா, அவ டாக்டர் எல்லாம் ஒண்ணும் பார்க்கல. நான் தான் நம்ம ரூமுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவளுக்கு கால் பண்ணி இதுதான் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டேன். அவ டாக்டர் எல்லாம் எதுவும் பார்க்கல. டேய் எதுக்குடா உனக்கு இவ்வளவு அவசரம்? அதான் ரூமுக்கு வரோம்ல, வந்து எல்லாத்தையும் சொல்லிக்க வேண்டியதுதானே. அதுக்குள்ளே என்ன போனு? இல்லடா, அவ ரொம்பவே பதறி போயிருந்தா. நம்ம வெளியில டாக்டர் பார்க்க போகணும்னு சொன்னதுல இருந்தே அவ கால் மேல கால் பண்ணிட்டே தான் இருந்தா. அதான் நீங்க வந்தாக்கல அவளுக்கிட்ட கால் பண்ணி சொல்லிட்டேன். அது மட்டும் இல்ல சிவா, நம்ம அங்கிள் மேல நிக்கிதாவுக்கு பாசம் அதிகம். ரொம்ப கேர் பண்ணி பார்த்துப்பா. அவருக்கு இப்படி ஆயிடுச்சுனாக்கல ரொம்ப ஃபீல் பண்ணதே அவதான்.
ஆமா ஆமா, அங்கிள் மேல ரொம்ப பாசம்தான். அதனாலதான் இப்படி ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து படுக்க போட்டிருக்கான். என்ன நீ ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு. வேற ஒன்றும் இல்லைம்மா, எங்க அப்பா மேல எங்களை விட உனக்கு தான் பாசம் அதிகம்னு சொன்னேன்.
டேங்கப்பா, எங்க அப்பா மேல எங்களை விட உன் தங்கச்சிக்கு அதிக பாசமா? இல்ல சிவா, நான் அப்படி சொல்லல. அங்கிளுக்கு இப்படி ஆயிடுச்சுனாக்கல ரொம்பவே ஃபீல் பண்ணா. அதனாலதான் சொல்றேன், உங்க அப்பான்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி ஓகே, எங்க அப்பா மேல கேர் காட்டுற இன்னொரு ஆள் இங்க இருக்கிறது நல்லதுதான். ஏன்னா நான் ஊருக்கு போயிட்டேன்னா அப்பாவை கேர் பண்ணி பாத்துக்கணும்ல. அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கீங்க. எங்க அப்பாவோட பிசினஸ் பார்ட்னர் உங்க அப்பா, உங்க அப்பாவை காணோம்.
ஐயோ போச்சு, நல்லா மாட்டிப்போம் போல இருக்கே. என் வாய் வேற சும்மா இருக்காது. ஏதாவது ஒண்ணு போல கூட்ட போறேன், நல்லா மாட்ட போறோம். இவனும் சும்மா இருக்க மாட்டான், கேள்வி மேல கேள்வி கேட்பான் எப்பவுமே. என்ன நிவின், நான் பாட்டு பேசிட்டு இருக்கேன், நீ அமைதியாவே இருக்க. சொல்லப்போனா உங்களுக்கு முன்னாடி உங்க அப்பா தானே இங்க வந்திருக்கணும். அது வேற ஒண்ணும் இல்லை சிவா, அப்பா பிசினஸ் விஷயமா கொஞ்சம் வெளில போயிருக்காரு. அதனாலதான் அப்பாவுக்கு பதிலா நாங்க ரெண்டு பேரும் இங்க வந்திருக்கோம். ஓ அப்படியா, சரி ஓகே ஓகே. எந்த ஊருக்கு போயிருக்காரு? ஐயோ இவன் இப்போதைக்கு நம்மளை விட மாட்டான் போல இருக்கே, கேள்வி மேல கேள்வியா கேட்டு கொள்றானே.
சிவா, அவன் வரும்போது வரட்டும்பா, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். எனக்கு இங்க இருக்கிறதே பாதி முடியாம வந்துடும் போல இருக்கு. நம்ம வீட்டுக்கு போலாமா?
சரிப்பா, உடனே கிளம்பலாம். டாக்டரும் கிளம்பலாம்னு தான் சொன்னாங்க. நான் போய் டிஸ்சார்ஜ் பண்றதுக்கு என்ன ப்ரொசீஜர்னு கேட்டுட்டு வந்துடுறேன். நம்ம கிளம்பலாம். இல்ல சிவா, நீ இங்கே இரு, நான் அங்கே டிஸ்சார்ஜ் பண்றதுக்குள்ள ப்ரொசீஜர் எல்லாம் பார்த்துட்டு வரேன். ஏய் நிவின், இந்த வேலையாவது ஒழுங்கா பாப்பியா? ஏன் சிவா அப்படி கேக்குற? அப்பாவை அட்மிட் பண்றதுக்கு முன்னாடியே என்ட்ரி பண்ணணும், அதையே நீ பண்ணல. அதான். ஏய், அதை ஏதோ அவசரத்துல பண்ணாம விட்டுட்டேன், அதுக்காக எதுவுமே பண்ண மாட்டேனா? சரி இங்கே வெயிட் பண்ணுங்க, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன். சரி சரி, சீக்கிரம் வந்து சேரு. ம் சரிடா.
சிவா.
ம் சொல்லு நிகிதா.
இல்லை சிவா, அங்கிள் ரெஸ்ட்ல இருக்கணும்னு சொன்னாங்க. அப்ப அங்கிளோட பிஸ்னஸ்லாம் நீ தானே இருந்து பாத்துக்கணும்.
ஏன் அதான் உங்க அண்ணன் இருக்கானே, அப்புறம் எதுக்கு நான்?
இல்லை சிவா, என்னதான் இருந்தாலும் உங்க அப்பா இருக்கிற இடத்துல இருந்து நீ பார்த்தா தானே எல்லாம் சரியா இருக்கும். அதனால தான் கேட்குறேன்.
நீ சொல்றது சரிதான். அப்பாவோட பிசினஸ் அப்பா இடத்துல இருந்து நான் பண்ணாதான் சரியா இருக்கும். இருந்தாலும் அப்பா இருக்கும்போது நான் பண்ணா அது நல்லா இருக்காது. அப்பா என்ன மிஞ்சி மிஞ்சி போனா 1-2 நாள்ல சரியாயிருவாரு. அதுக்கப்புறம் அப்பாவே அந்த வேலையெல்லாம் பார்ப்பாரு. நான் பார்க்கணும்னு எந்த ஒரு அவசியம் கிடையாது. அதுவும் இல்லாம எனக்கு இதுல சுத்தமா இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இது நாள் வரையும் எங்க அப்பா பண்ணு பண்ணுன்னு சொல்லுவாங்க. அப்பவே நான் எந்த விஷயமும் பண்ண மாட்டேன். இப்ப எங்க அப்பாவே சொல்லிட்டாங்க, உன் விருப்பப்படி உன் பிசினஸ் பண்ணிக்கோன்னு. அப்படி இருக்கும்போது நான் எப்படி பண்ணுவேன்? இப்ப கூட எங்க அப்பா எனக்காக யோசிச்சு இவ்வளவு தூரம் சொல்லும்போது அதை நான் மாத்தி செய்வேனா?
இப்போ நீ இன்னைக்கே கண்டிப்பா ஊருக்கு கிளம்பிடுவியா?
ச்சே, எங்க அப்பாவை இந்த நிலைமையெல்லாம் விட்டுட்டு நான் ஊருக்கு போக மாட்டேன். எங்க அப்பா நல்லா ஆனதுக்கு அப்புறம் தான் நான் ஊருக்கு போவேன்.
பரவாயில்ல, அங்க அம்மா மட்டும் தனியா இருப்பா. இங்கதான் சிவானி இருக்கால, அவ என்னை பாத்துப்பா. நீ கிளம்பு.
அப்பா, கோயில் திருவிழாக்காக அக்கா வீட்டுக்கு போயிருந்தோம்ல, அங்கதான் அம்மா இன்னும் இருக்கிறாங்க. அதெல்லாம் கவலைப்படாதீங்க, அக்கா அம்மாவை நல்லா பாத்துப்பா.
பரவாயில்ல, என்னதான் இருந்தாலும் அம்மா பக்கத்துல நீ இருக்கிற மாதிரி ஆகுமா? அம்மாவுக்குமே உடம்பு சரியில்லாம இருக்குல்ல, நீ அம்மா பக்கத்துலயே போய் இரு. நம்ம வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமே நீ ஊருக்கு கிளம்பிடு, சரியா?
சரிப்பா, ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுக்கு போலாம், அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கலாம், சரியா?
ம் சரிப்பா.
என்ன இந்த அங்கிள் இப்படியே பேசிட்டு இருக்காரு? அவனே இங்க இருக்கிறேன்னு சொன்னாலும் இவர் விரட்டி விட்டுருவார் போல இருக்கே. இப்ப என்ன பண்றது? இவன் இங்க இருந்தா இவனை நம்ம வழிக்கு கொண்டு வரலாம்னு நினைச்சேன். இவன் திரும்ப ஊருக்கு போயிட்டா நான் என்ன பண்றது? ஏதாவது ஒரு ஐடியா பண்ணியே ஆகணும். என்னாச்சு நிகிதா, உன் ஃபேஸ் இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி இருக்கு. என்ன நீ நக்கல் பண்றீங்களா? எல்லாரும் சேர்ந்து என்னை சீட் பண்றீங்கல்ல? பாத்துக்கிறேன். ஆமா, எனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு வந்து உங்க அப்பா என்ன இப்படி மாத்தி பேசிட்டு இருக்காரு. அதை பத்தி எனக்கு எதுவும் தெரியாதுப்பா, எங்க அப்பா கிட்ட கேட்டாதான் தெரியும். ஆனா ஒரு வகையில உனக்கு நான் thanks சொல்லணும் தெரியுமா?
ம், எதுக்கு? நாள் வரை என் தம்பியும் எங்கள் அப்பாவையும் இவ்வளோ க்ளோஸாக இருந்து நான் பார்த்ததே கிடையாது. எங்கள் அப்பா என் தம்பிக்காக இவ்வளோ இறங்கி பேசுவாருன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. எனக்கு தெரிஞ்சு எங்கள் அப்பாவும் எங்கள் தம்பியும் இனிமேல் நல்லா ஃப்ரெண்டாக ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓ அப்படியா? இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும் நீங்கள் இப்படியே பேசிக்கிட்டு இருந்தீங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு இனிமே ஆயிடுவேன். கொஞ்ச நேரம் வெறுப்பேற்றாமல் அமைதியாக இருக்கீங்களா? எனக்கு நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு பார்த்தா என்னை இரிட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்போ நான் சிவாவோட ஊருக்கு போயாகணும். ஏதாவது பிளான் பண்ணி சொல்லுங்க. இது சிவாவோட நீ ஊருக்கு போகிறதுக்கு நான் பிளான் போட சொல்லவா? ஏமா தாயே, இவ்வளோ நேரம் நீ தானே பிளான் மேலே பிளானாக போட்டுட்டு இருந்த. இதுக்கு நீ ஏதாவது பிளான் போடு. எனக்கு வில்லி கேரக்டரே செட் ஆக மாட்டுது. பார்த்தாதுக்கு நான் இந்த பிளான்லாம் போட்டேன்னு வச்சுக்குவேன், சுத்தம். நீயே பிளான் போடு. யாரை நம்பியும் நான் இல்லை, நானே பார்த்துக்கிறேன்.
அப்பா வேணும்னா நீங்களும் என்னோட ஊருக்கு வாங்களேன். அங்கே கோவில் திருவிழா ஃபங்க்ஷன் சூப்பரா போயிட்டு இருக்கு. அதை பாத்தீங்கன்னா உங்க மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும்ல.
இல்லப்பா, கம்மிங் சண்டே ஒரு மீட்டிங் இருக்கு, கோவா வரையும் போக வேண்டியது இருக்கு. அதனால நான் முடிஞ்ச அளவு இங்க ரெஸ்ட் எடுத்துட்டு நான் அந்த மீட்டிங் போய் அட்டன் பண்ண பாக்குறேன்.
என்ன சொல்றீங்க? இந்த நிலைமையில கோவா போறீங்களா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நான் உங்க கூட இருக்கிறேன். உங்களுக்கு பதிலா நானே போய் மீட்டிங் அட்டன் பண்றேனே.
இல்லப்பா, அது சரிப்பட்டு வராது, நான் தான் சைன் பண்ணணும். வேணும்னா நீ பொறுப்பு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ எல்லா இடத்துக்கும் போ, ஓகேவா?
அப்ப இது இந்த ஜென்மத்துல நடக்காதுப்பா. கண்டிப்பா நீங்க சொல்றது நடக்கவே நடக்காது. சரி ஓகேப்பா, உடம்ப நல்லா பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் எங்க வேணா போங்க.
வா, அதான் நான் சொல்றேன்ல, என் உடம்புக்கு ஒண்ணுமே இல்லை, நான் நல்லாவே இருக்கேன், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. விட்டா இப்பவே நடந்து வீட்டுக்கு போயிருவேன்னு சொல்றேன்ல.
சரிப்பா சரி, நான் ஒத்துக்கிறேன். நீங்க நல்லா தான் இருக்கீங்க. அதுக்காக உங்களை நடந்தெல்லாம் போக விட முடியாது. கண்டிப்பா கார்ல தான் கூட்டிட்டு போவேன்.
சிவா.
என்ன நிக்கிதா சொல்லு.
இப்போ நீ சொன்னல ஏதோ கோவில் திருவிழா ஃபங்க்ஷன் அப்படின்னா என்ன?
அதுவா, எங்க அக்கா ஒரு கோவில்ல 10 நாள் ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு. அந்த ஃபங்க்ஷனை தான் கோவில் திருவிழான்னு சொல்றாங்க. அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது, பார்த்தா கூட தெரிஞ்சுக்கலாம்.
அப்போ ஓகே, நானும் உன் கூட வரேன். என்னையும் கூட்டிட்டு போ, நான் ஃபங்க்ஷனை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.
அது நீ என்னோட வரியா? அதெல்லாம் சரிப்பட்டு வராது நிக்கிதா, வேண்டாம்.
என்ன நிக்கிதா, புதுசாக ஏதோ பிளான் போட்ட போல இருக்கு. அதான் நீங்களாம் ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு ஒதுங்கிக்கிட்டீங்களே, அப்புறம் என்ன, நானே என் லைஃப்பை பார்த்துக்கிறேன். முடிஞ்சா ஹெல்ப் பண்ணுங்க, இல்லையா வாய் மூடிட்டு இருங்க. சிவா சிவா ப்ளீஸ் சிவா, நானும் வரேன், என்னையும் கூட்டிட்டு போ.
அது நீ என்னோட வரியா?
நீ சொன்னாக்க எனக்கும் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
அதெல்லாம் சரிப்பட்டு வராது நிக்கிதா, வேண்டாம். இல்ல நிக்கிதா வேண்டாம், அது சரியா வராது. நீ தான் காலேஜ் போயிட்டு இருந்தல்ல, அப்புறம் என்ன, நீ காலேஜ் போ. காலேஜ் லீவ் போட்டுலாம் இந்த ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகணும்னு அவசியம் இல்லை.
சிவா, நான் போன வருஷமே காலேஜ்லாம் முடிச்சிட்டேன். நீ இன்னும் என்னை சின்ன பிள்ளையா தான் நினைச்சிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ கூட நான் எங்கள் அப்பாவுக்கு பிஸ்னஸ்லாம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன்.
ஓ அப்படியா?
சிவா
பா.
பரவாயில்லப்பா, கூட்டிட்டு போயிட்டு வா. ஆசைப்பட்டு தானே கேக்குறா. போயிட்டு அம்மா கூட்டியாந்து விட்டு வருவல்ல, கொண்டாந்து விட்டுட்டு போயிடலாம்.
ம் சரிப்பா, நீங்க சொல்லும்போது அப்புறம் நான் கேட்காம இருப்பேனா? கண்டிப்பா கூட்டிட்டு போறேன். அம்மா இன்னும் 1 வீக்ல இங்க வந்துருவாங்க. அப்பம்போது திரும்ப கூட்டியாந்து விட்டுட்டு போயிடுறேன். என்ன நிக்கிதா, அதான் எங்க அப்பாவே ஓகே சொல்லிட்டாங்களே, இனியும் நீ கூட்டிட்டு போகாம இருப்பேனா? சரி போ, உன்னோட லக்கேஜ்லாம் பேக் பண்ணிக்கோ. ஈவினிங் கிளம்புற மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் கிளம்பலாம், ஓகேவா?
சிவா, ரொம்ப thanks எங்கள் எனக்காக சிவாட்ட பேசினதுக்கு. சிவா, நான் வீட்டுக்கு போயிட்டு என்னோட லக்கேஜ்லாம் பேக் பண்ணிட்டு ரெடியாக இருக்கேன். நீ ஈவினிங் போகும்போது கால் பண்ணு, அண்ணனை கொண்டாந்து விட சொல்லி நான் வந்துடுறேன்.
ம், ஓகே நிகிதா, நான் ஈவினிங் கால் பண்றேன். உங்க அண்ணன் டிஸ்சார்ஜ் பண்றதுக்கான ப்ரொசீஜர் பார்க்க போறேன்னு சொன்னான், இன்னும் காணோம். சரி, அவனை போய் பார்த்து வர சொல்லிட்டு போ.
ம், ஓகே சிவா, நான் போகும்போது சொல்லிட்டு போகிறேன்.
ஆமா, நீ உங்க அண்ணனோட தானே வீட்டுக்கு போனோம். அவன் என்னன்னா இங்கே நின்னுட்டு இருக்கான். சரி ஓகே, நான் டிஸ்சார்ஜ் பண்ற ப்ரொசீஜர்லாம் பாத்துக்கிறேன். நீ உங்க அண்ணனை கூட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பு.
ம், ஓகே சிவா. என்ன நிகிதா, இந்த 1 வீக்ல என் தம்பி மனசை உன்னால மாற்ற முடியுமா? ஏன் மாற்ற முடியாது? அவனும் பையன் தானே. அவனை என் வழிக்கு கொண்டு வந்து அவனை நான் மேரேஜ் பண்ணலை, என் பேர் நிகிதா இல்லை. அப்பா, நீங்கள் நிகிதாவை பற்றி எல்லாம் தெரிஞ்சு நிகிதாவை ஊருக்கு கூட்டிகிட்டு போக சொல்கிறீங்க.
போகட்டுமா, இப்ப நிகிதா சிவா கூட போறதுனால மட்டும் சிவா மனசு மாறிட போதா? அதெல்லாம் சிவாவை யாராலையும் மாத்த முடியாது, எனக்கு நல்லா தெரியும்.
என்னமோ போங்க, எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருந்தால் அதுவே போதும். ஜோசியக்காரன் சொன்ன மாதிரி இன்னும் 4 நாள் தான் இருக்குது ஆடி மாதம் முடிகிறதுக்கு. ஆடி மாதம் முடிகிறதுக்குள்ளேயும் பொண்ணு அமைஞ்சிரும் அப்படின்னா அதுக்கான எந்த ஒரு அறிகுறியும் காணும். போகிற இடம் பூரா இடம் சரியில்லை, அப்படி இல்லைன்னா பொண்ணு சரியில்லை. இப்படியே தட்டி போய்கிட்டு இருந்தால் எப்படி பொண்ணு அமையும்? ஏங்க, நீங்கள் மட்டும் இப்போ என் பக்கத்தில் இருந்திருந்தீங்கன்னா இப்படி ஒரு விஷமம் எனக்கு வந்திருக்கவே வந்திருக்காது. நீங்கள் இல்லாமல் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. பொண்ணு தேடி அலையிறதுக்காக சொல்லலை, பொண்ணு பிள்ளைக்கு அமையலையே அப்படின்னு ஒரு மாதிரி மன கஷ்டமாக இருக்குங்க. நீங்கள் என் பக்கத்தில் இருந்தானே எனக்கு அந்த கஷ்டம் கூட தெரிஞ்சிருக்காது. எப்படியும் இந்த மாதம் முடிகிறதுக்குள்ளேயும் பொண்ணு அமைஞ்சிரும், எல்லாரும் இங்கே தான் இருப்பாங்க, கையோட பிள்ளைக்கு கல்யாணத்தையும் முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் பொண்ணு அமைஞ்ச பாடு இல்லையே, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை. அக்கா, அக்கா இங்கே தான் வந்து உட்காந்துருக்கல. இவனை நான் வீடு பூரா தேடிக்கிட்டு இருக்கேன். அக்கா, நீ இங்கே தான் வந்து உட்காந்துருக்கியா? உன்னை நான் வீடு பூரா தேடிக்கிட்டு இருக்கேன். அக்கா, ஒன்று தான். வா ராணி, வா. எப்போ வந்த? நான் வர்றதெல்லாம் இருக்கட்டும், அங்கேருந்து அக்கா அக்கான்னு கூப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்கேன். என்ன ஏதுன்னு கூட கேட்காம அப்படியே அமைதியா உட்காந்துருக்குற. என்னத்த ராணி சொல்லுவேன், எல்லாம் என் பையன் கவலை தான். அவனுக்கு ஒரு பொண்ணு அமைய மாட்டுதே, அதை நினச்சிதான் மனசு கஷ்டமா இருந்துச்சு, யோசிச்சுட்டே உட்காந்துருக்கேன். சும்மா அதையே மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிறியா? அமையணும்னு இருந்தா கண்டிப்பா அமையும். நீ சொன்ன கணக்குப்படி பார்த்தா அப்படி பார்த்தாலும் இன்னும் 4 நாள் இருக்கு ஆடி மாசம் முடிகிறதுக்கு. அதுக்குள்ளேயும் ஏன் இப்படி வசனப்பட்டு உட்காந்துருக்குற? அதெல்லாம் என் மகனுக்கு கண்டிப்பா பொண்ணு அமையும். நீ ஏன் இப்படி உட்காந்துருக்குற? அட போறானே, நானும் அப்படிதான் நினைச்சேன், எப்படி இருந்தாலும் ஒரு பொண்ணு அமைஞ்சிரும், பிள்ளைக்கு கட்டி வச்சிடலாம் அப்படின்னு. ஆனா போற இடம் சரியில்லை, அப்படி இல்லைன்னா பொண்ணு சரியில்லை. இப்படியே தள்ளி தள்ளி போனா எப்பதான் பொண்ணு பாக்குறது பிள்ளைக்கு சொல்லு? அக்கா, இப்ப நான் ஒன்னு சொல்லுவேன், நீ தப்பா எடுத்துக்க கூடாது. என்னடா தங்கச்சி இப்படி சொல்றாளேன்னு, சரியா? அட நமக்குள்ள என்னடி இருக்கு, எதா இருந்தாலும் சொல்லு. இல்லக்கா, நம்ம முத முதல்ல போய் கேட்டோம்ல, என் வீட்டுக்காரோட தங்கச்சி பொண்ணு. ஆமா கேட்டேன், அதான் அவங்க கொடுக்கலன்னு சொல்லிட்டாங்களே, புள்ள படிக்கணும்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னியே, அப்புறம் என்ன? இல்லக்கா, இப்ப அவ வந்தா வந்து இது மாதிரி உங்க பையனுக்கும் என் பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாமா நீ அப்படின்னு கேட்டா. என்ன நீ சொல்ற? அன்னைக்கு தானே பொண்ணு கொடுக்கல, புள்ள கொஞ்ச நாள் படிக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னேன். இப்போ என்ன திடீர்னு வந்து பொண்ணு தரேன்னு சொல்றாங்க? ஏதோ தப்பா இருக்கிற மாதிரி இருக்குல்ல.
இல்லக்கா, அப்படியே எனக்கு எதுவும் தப்பா தெரியல. இருந்தாலும் அவ ஒரு காரணம் சொன்னோம், அது எனக்கு கொஞ்சம் மனசுக்கு ஒத்துக்கல. அதான் உனக்கிட்ட சொல்லலாமேன்னு வந்தேன். என்னடி ராணி சொல்ற? அப்படி என்ன காரணம் சொன்னாங்க? ஏன் அவங்க வீட்டுக்காருக்கு எதுவும் முடியாம இருக்கா என்ன? ச்சே, அந்த அண்ணனுக்கு உடம்பு சரியில்லாம தான் இருக்காங்க. இருந்தாலும் நம்ம நினைக்கிற அளவுக்குலாம் இல்லக்கா, அந்த அண்ணெல்லாம் நல்லா தான் இருக்காங்க. அப்புறம் என்னடி திடீர்னு வந்து பொண்ணு தரேன்னு சொன்னாங்கன்னா எனக்கு ஒன்றும் புரியலையே. இல்லக்கா, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல வசந்தின்னு ஒரு பிள்ளை இருக்குல்ல, உனக்கு தெரியும்ல? யாரு இந்த ரெண்டாவது தாரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தாலே அந்த வசந்தியா? இல்லக்கா, அவ இல்ல, அவெல்லாம் தங்கமானவ. ரெண்டாம் தாரம்னு சொன்னா கூட நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த பிள்ளையெல்லாம் பொறுமையா இருக்கும். இன்னொருத்திக்கா சும்மா சும்மா சண்டை போட்டுக்கிட்டு யாரா இருந்தாலும் வம்பல் திட்டு திரிவாள், அவ தான் சொல்றேன். ஆமா ஆமா, ரெண்டு பிள்ளைக்கு அம்மா ஆனதுக்கு அப்புறமும் நாலு முடிய முன்னேக்கி சிலிப்பிக்கிட்டுக்கிட்டு சேலையெல்லாம் தினசு தினசா கட்டிட்டு திரிவாளே, அவளை சொல்றியா? ஆமாக்கா ஆமாக்கா, அவளே தான். அவ வம்பளுக்கலானா தான் ஆச்சரியம். அவ வம்பளுத்ததுனாலதான் அந்த அண்ணி இப்படி வந்து பேசிட்டு போயிட்டாங்க. என்ன ராணி சொல்ற? உன் குழந்தையாவே நாலு ஊருக்கு சமா, அவள்கிட்ட போய் வம்பளுத்தாளா? ஆமாக்கா, நேற்று நைட்டு கோயில்ல ஆரத்தி போட போனோம்ல, அப்பதான் ஒரு மாதிரி பேசியிருக்கிறா. அதனாலதான் அந்த அண்ணி மனசுடைஞ்சு போய் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணலான்னு முடிவு எடுத்துருச்சு. என்ன ராணி சொல்ற? அப்படி என்ன பேசினாலாம்? நம்ம பொண்ணு கேட்டு போனதை யார் எவருன்னு சொல்லாம சின்ன பொண்ணுகிட்ட பொண்ணு கேட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்திருக்கிறா சுமதி. இதை கேட்ட வசந்தி, இதெல்லாம் உங்க பொண்ணுக்கு தெரியுமான்னு கேட்டிருக்கா. ஏன் என் பொண்ணுக்கு தெரியுமே, நாங்க தான் பிள்ளை படிக்கட்டும்னு வேண்டாம்னு சொல்லிவிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கா சுமதி. அதை கேட்ட வசந்தி, உங்க பொண்ணெல்லாம் வேணாம்னு தான் சொல்லியிருப்பா, ஏன்னா அவ வேற பையனோட சுத்திக்கிட்டு தெரியுதா அப்படின்னு சொல்லியிருக்கா. என்ன ராணி சொல்ற? அப்படியா கேட்டா சுமதி வாய முடிக்கிட்டா இருந்தா? அது எப்படிக்கா சுமதி சும்மா வருவா? அதெல்லாம் நாக்கு புடுங்குற மாதிரி நாலு வார்த்தை கேட்டுட்டு தான் வந்திருக்கா. அது மட்டும் இல்லாம புள்ளையும் போய் அந்த பேச்சு பேசியிருக்கா. அது சரி, இதுதான் கதையா? அவ பொண்ணை பத்தி தப்பா பேசுனதுனால அவளை கொண்டாந்து நம்ம பையன் தலையில கட்டலான்னு பாக்குறாளா அவ? ச்சே, அப்படிலாம் இல்லக்கா. நாங்க போய் பொண்ணு கேட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் 2 நாள் பார்த்து பேசும்போது கூட அப்படிதான் சொன்னா. என்ன நீ பண்றது, பொண்ணு கொஞ்ச நாள் படிக்கணும்னு நினைச்சேன், அதனாலதான் வேணான்னு சொல்லிட்டேன். ஆனா அதுக்குள்ளேயும் பொண்ணு அமையலைன்னா என் பொண்ணையே கல்யாணம் பண்ணி வைக்கலாம் நீ அப்படின்னு கூட சொல்லிக்கிட்டு இருந்தாக்கா. இருக்கட்டும் ராணி, சுமதி சொல்லட்டான். ஆனாலும் இப்படி தப்பா பேசுற பொண்ணு என் பையனுக்கு கட்டி வச்சா என் பையனுக்கு அசிங்கம் இல்லையா? என்னக்கா நீ இப்படி பேசுற? அவதான் விவசாய கிட்ட போய் ஊர்ல உள்ள பிள்ளைகளெல்லாம் இப்படி சொல்லிட்டு திரியறான்னா நீ அதை மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கியா? இல்ல ராணி, அந்த வசந்தி சொல்ற மாதிரி இருந்தா? இல்லக்கா, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. இந்த பிள்ளைங்க எல்லாம் காலேஜ்ல பேசி பழகுறத பார்த்துட்டு இவ தப்பா நினைச்சுக்கிட்டு இப்படி வந்து சொல்லிக்கிட்டு தெரியுறா. ஆனா சுமதி போய் கேட்டதுக்கு அவ பிள்ளை அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா, நீங்க சொல்ற பையனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொன்னாலாம். என்னதான் இருந்தாலும் எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி சல்லையா இருக்கு ராணி. எனக்கும் முதல்ல அப்படிதான் இருந்துச்சு. என்னடா நம்ம பையன் தலையில இந்த பிள்ளைய கொண்டாந்து கட்டிப்பிடலான்னு பாக்குறாங்களே அப்படின்னு தான் நினைச்சேன். ஆனா அதுக்கப்புறம் நம்ம வீட்டு பிள்ளையா இருந்தா நம்ம எப்படி நினைப்போமா? அதனாலதான் நீ எதுக்கும் போய் இன்னொரு வாட்டி உன் பிள்ளைகிட்ட கேளு, அவ இல்ல நான் நீங்க சொல்ற பையனே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னான்னா நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொன்னேன். நான் போய் விசாரிச்சுட்டு சாயந்தரமா வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா.
என்னக்கா யோசிக்கிற? உன்கிட்ட கேட்காம இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன்னு நினைக்கிறியா? மன்னிச்சிருக்கா. ஏதோ நம்ம பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சா நல்லது தானேன்னு நினைச்சேன். அந்த பிள்ளை நல்ல பிள்ளை தான்க்கா. இது நாள் வரையும் எந்த ஒரு கெட்ட பேரும் எடுத்ததில்ல. நல்ல பிள்ளைக்கா. அடிக்கடி வந்தா கூட நம்ம பையனை பத்தி தான் விசாரிப்பா. வேற யாரை பத்தியும் பேசி நான் பார்த்தது கிடையாது. சேச்சே அப்படிலாம் இல்லை ராணி. என்னதான் பிள்ளைய நான் பெற்றாலும் அவனை வளர்த்ததெல்லாம் நீ தான். என்ன நினைக்கிறேன்னா? என்னக்கா எதா இருந்தாலும் தயங்காம சொல்லு. இல்லை ராணி, இப்போ நீ வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் முன்னாடி நான் கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்தேன். என்னடா பையனுக்கு இன்னும் அமையலையே பொண்ணு அப்படின்னு நினச்சிக்கிட்டு உங்கள் மாமாவை நினச்சி புலம்பிட்டு இருந்தேன். எனக்கு தெரிஞ்சு உங்கள் மாமா அமைச்சு வைக்கிற சம்மதமாக இருக்கும்போது இருக்கலாம்க்கா. நீ சொல்கிற மாதிரி கூட இருக்கலாம். மாமா ஏன் ரூபத்தில் வந்து சம்மதம் கொடுக்குற மாதிரி கூட இருக்கலாம். இல்லை ராணி, கரெக்டாக உங்கள் மாமா கிட்ட புலம்பிக்கிட்டு இருந்தேன், இது மாதிரி நடக்குதே பிள்ளைக்கு பொண்ணு அமையலையேன்னு. நீயும் கரெக்டாக வந்து சொல்றியா? அதான் எனக்கு ஏதோ உங்கள் மாமா சம்மதம் கொடுக்குற மாதிரியே தோணுது. இப்போ நான் ஒன்றும் உடனே உன்னை சம்மதம் சொல்லுன்னு நான் சொல்லலை. அந்த பிள்ளை வந்து இப்படி சொல்லிட்டு போயிருக்குது. சாயந்தரம் வந்து சொல்லட்டும், அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கலாம். ம் சரி ராணி. ஆர்த்தி இங்கேயே இருக்கட்டும். அதுக்குள்ளேயும் சிவா என்ன பண்றாங்கன்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஆர்த்தி தாச்சி மட்டும் வீட்டுக்குள்ள விட்டுட்டு சோனியா தாச்சி எங்கேயோ போயிட்டு இருக்கு. தாச்சி, சோனியா தாச்சி எங்க போற? பார்த்துட்டாளா? யாரும் பார்க்கறதுக்குள்ளும் போயிட்டு வந்துடலாம் நினைச்சா அதுக்குள்ளே இவ பார்த்துட்டா. ஒன்றும் இல்லை பூமாரி, உங்க வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சா, அதான் சும்மா சுத்தி பார்த்துட்டு இருக்கேன். தாச்சி சுத்தி பார்க்கறேன்னு சொல்றேன். ஆர்த்தி தாச்சியும் கூட்டிட்டு வந்து சுத்தி பார்க்கலாம்ல. அந்த தாச்சி இன்னும் இங்கிட்டலாம் வந்ததே இல்லைல்ல. அவளெல்லாம் நான் கூப்பிட்டேன்டி. அவள் வீட்டை சுற்றி பார்க்குறேன்னு வீட்டை சுற்றி பார்த்துட்டு இருக்கா. அதனால தான் நான் சும்மா இங்கிட்டு வந்தேன். அப்புறம் சின்ன பொண்ணு அத்தையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல, அவங்களையும் போய் பார்த்துட்டு வரலான்னு நினைச்சேன். அம்மா காஃபி வச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, கொஞ்ச நேரம் இரு, காஃபியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஆர்த்தி ஏதாச்சும் நீயும் சேர்ந்து போவீங்களா? நீ மட்டும் ஏன் தனியா போற? இவ ஒருத்தி கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கா. ஆர்த்தியை கூட்டிட்டு போனா நான் சிவாவோட ஒழுங்கா பேசவே முடியாது. அதனாலதான் ஆர்த்தியை இங்கேயே விட்டுட்டு போறேன். இதெல்லாம் இவள்கிட்ட சொன்னா புரியவா போகுது? என்ன தாச்சி பேசாம நிக்கிற? கொஞ்ச நேரம் தானே இரு, அம்மா அவ்வளவுதான் காஃபி வச்சுட்டாங்க, குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்னா போவீங்களா? காஃபியா? ஏய் பூமாரி, நான் இன்னைக்கு மதிய நேரத்துல எல்லாம் காஃபி குடிச்சிருக்கேன். எனக்கு காஃபி எல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீயே குடி. நான் போய் சின்ன பொண்ணு அத்தையை பார்த்துட்டு வந்துடுறேன். ஆர்த்தி நல்லா சுத்தி பார்க்கணும்னு சொன்ன உங்க வீட்டை, அவளுக்கு நல்லா சுத்தி காட்டு. தாச்சி சத்யா சொன்னதெல்லாம் இப்பதான் சரின்னு தோணுது எனக்கு. சத்யா சொன்னதெல்லாம் சரின்னு தோணுதா? அப்படி என்ன சொன்னா உன்கிட்ட? என்ன சொன்னா? அதுவா, நீ பண்றதெல்லாம் சுத்தமா சரியில்லைன்னு சொன்னா. அதுவும் சரியாதான் இருக்கு. ஏய் அப்பெல்லாம் ஒன்றும் இல்லடி. அந்த அக்கா ஃபேஷன் டிசைனிங் படிச்சிருக்காங்க, எனக்கும் அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவங்கள்ட்ட போனா நான் அது தெரிஞ்சுக்கலாமேன்னு தான் போறேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஏதோ சொல்றேன் கேட்டுக்கிறேன். சரி சீக்கிரம் போயிட்டு வந்துரு. ஏய் நான் என்ன அங்கேயே போய் இன்னும் படுத்து தூங்க போறேன்? வந்துருவேன். அப்படியே லேட் ஆனாலும் நீ ஆர்த்தி அங்கே கூட்டிட்டு வா, சரியா? ம் சரி அத்தாச்சி. என்னாச்சு இந்த சோனியா தாச்சிக்கு? சத்யா சொன்னதை விட ரொம்பவே வித்தியாசமா நடந்துக்குது. ஓகே தாச்சி, முதல்ல நம்ம பார்த்தது எங்க சின்ன ரூமு, இதுதான் எங்க பெரிய ரூமு. ஓ அப்படியா? என்ன ரூம்ல எந்த ஒரு திங்ஸுமே இல்லாம இருக்கு? வா, அண்ணன் இப்பதானே ஊர்ல இருந்து வந்திருக்கு, அதனாலதான். இனிமே தான் எல்லா திங்ஸும் வாங்கும். அது மட்டும் இல்லாம அண்ணனுக்கு மேரேஜ் வேற பண்ணணும்னு சொல்றாங்கல்ல, அதனால அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி வைக்கணும்னு அண்ணன் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஓ அப்படியா? Okay okay. Poomari, Poomari இங்க கொஞ்சம் வா.
ஆ இதோ வரேம்மா. தாச்சி நீங்க இங்கேயே இருங்க, எங்க அம்மா கூப்பிடுது என்னன்னு போய் கேட்டு வந்துடுறேன். ம் சரி பூமாரி, போயிட்டு வா. ஏ பொறுக்கி, இதுதான் ஒரு ரூமா? நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலடா, கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ரூம்ல எல்லாம் இப்படி வந்து நின்றுட்டு இருப்பேன்னு.
எல்லாம் பூக்குதே, உன்னை தூக்குதே, ஓ பூ எல்லாம் பூக்குதே, உன்னை தூக்குதே. வேண்டும் உந்தன் மடிமீது உறக்கம், இதுதான் அன்பே நான் ஏங்கும் சொர்க்கம். ஆகாது இது போல் வேறெந்த உறவும், நீதான் உயிரே என் தாயின் மடி. கனவெல்லாம் நினைவாகி நீயானதே.